ரெண்டே நாள்ல ஐம்பது கோடி கிளப்ல இணையுமா aranmanai four அப்படின்னு ஒரு கொஸ்டினை இப்போ உருவாக்கியிருக்கு. அஞ்சு நாட்கள்ல எவ்வளவு வசூல் செஞ்சிருக்கு தெரியுமா? அரண்மனை படம் முதல் நாள்லயே நாலு புள்ளி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருந்துச்சு. ரெண்டாவது நாள் ஆறு புள்ளி அறுபத்தஞ்சு கோடியும் அதுக்கு அடுத்த நாள் எட்டு புள்ளி எண்பத்தஞ்சு கோடியும் வசூல் செஞ்சிருந்துச்சு. நான்காவது நாளான திங்கக்கிழமை மொத்தமா மூணு புள்ளி அறுபத்தஞ்சு கோடி தான் வசூல் செஞ்சிருந்துச்சு. நேத்துக்கே அஞ்சாவது நாள்ல மூணு புள்ளி நாலு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு. இது வரைக்கும் பார்த்தோம்னா முப்பத்தி நாலு புள்ளி பதினஞ்சு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்காங்க. இன்னும் ரெண்டே நாள்ல ஐம்பது கோடி கிளப்ல இவங்க இணைவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை தான் இப்ப ஏற்படுத்திருக்கு. என்னதான் ஆரம்பத்துல வேகம் எடுத்து வசூல் வேட்டையை நடத்திட்டு வந்தாலும் இப்ப போக போக இந்த படத்துக்கு கூட்டம் கம்மியாகிக்கிட்டே வருது. சோ அதனால எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் செய்ய முடியாம போயிருமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உருவாகி இருக்கு. ஆல்ரெடி முப்பது கோடியை தாண்டினப்போவே சுந்தர்சியும் குஷ்புவும் செம்ம ஹாப்பியானாங்க. இப்ப எப்படியாவது இந்த படத்தை புஷ் பண்ணி ஐம்பது கோடி கிளப்ல வந்துட்டு ஜாயின் பண்ணி விட்டுறணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆடியன்ஸ் தான் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க.